கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்புகளை பற்றி பல்வேறு வடிவங்களிலே நமக்கு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய தினங்களிலேயே வெள்ளிக்கிழமை தான் மிகவும் சிறந்ததாக இருக்கிறது. ஃபஅக்ஸிரு அலைய மினஸ் ஸலாத்தி ஃபீ, எனவே அதிலே என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத்தினை கூறுங்கள். ஃபஇன்ன ஸலாத்தக்கும் மஅரூதத்துன் அலை, நீங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத் எனக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமையில நம்ம இருக்கிறோம். ஸலவாத்தை சொல்வது என்பது ரொம்ப கடினமான காரியம் கிடையாது. அனைவருக்கும் சிறு குழந்தை முதற்கொண்டு நமக்கு தெரியும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத் என்கிற அந்த ஒரு ஸலவாத் இருக்கிறது. இதுகளையெல்லாம் நம்முடைய வேலைகள் பாதிக்காமல் கூட நம்ம ஓதி விடலாம். உதாரணத்துக்கு டிரைவரா ஒருத்தர் இருக்கிறாங்க. டிரைவிங்ல போகும் பொழுது அவங்க என்ன செய்யலாம்? தாராளமாக அவர்கள் ஓதிக்கொண்டே போகலாம். வேற பக்கத்துல யாரும் பேச்சுக்கு இல்லையா, முக்கியமான செய்திகளை பேசிட்டு விட்டுட்டு மற்ற நேரங்களில் தாராளமாக இதை ஓதிக்கொண்டே போனால் நமக்கு நன்மைகள் 10 மடங்காக கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மன் சல்லா அலைய வாஹிதத்தன், யார் ஒருவர் ஒரு முறை என் மீது சலவாத்து சொல்கிறாரோ, ஃபக்கத் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன், அல்லாஹ் அவருக்கு 10 முறை அருள் புரிகிறான். நீங்க ஒரு தடவை செலவாத்து சொன்னா போதும், 10 தடவை அல்லாஹ் கொடுக்குறான். இப்ப நம்ம 10 தடவை சொன்னா 100 தடவை கொடுக்குறான். 100 முறை சொன்னால் 1000 மடங்காக மாறுகிறது. ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்லலாம்? எண்ணி சொல்ல முடியாது. தாராளமா 1000 2000 முறை கூட நீங்க என்ன செய்யலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்முடைய ஓய்வு நேரம் கடையில் உட்காந்து வியாபாரம் பார்க்குறீங்க, கஸ்டமர் யாரும் வரலையா, செலவா சொல்லிட்டு இருக்க வேண்டியதான் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல. அதே மாதிரி பெண்கள் வீட்டில் சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சமையல் செய்யும்போது தனியாக செய்கிறார்களா, செலவாத்து ஓதிக்கிட்டே வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். வேலையும் பாதிக்கல, நன்மை லாட் லாட்டா கிடைச்சிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு தடவை நீங்க சொல்றீங்க, ஆனா அதை விட்டு 10 மடங்கு அதிகமாக அல்லாஹ் சொல்வது போன்று, மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒருவர் நம்மிடம் ஒரு நன்மையை கொண்டு வந்தால் அதை போன்ற 10 மடங்கை அவருக்கு கொடுக்கிறோம் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தினமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தினத்தை நமக்கு அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த தினத்திலே அல்லாஹுடைய தூதர் சொன்னது போன்று அவர்களின் மீது அதிகமான சலவாத்துகளை நாம் கூற வேண்டும். அந்த சலவாத் அல்லாஹுடைய தூதருக்கு எடுத்து காண்பிக்கப்படுகிறது என்கிற அந்த ஒரு நியத்தோடு நம்ம கூற வேண்டும். அப்படி சொன்னோம் என்று சொன்னால் 1க்கு 10 நன்மைகளாக நாம் எத்தனை முறை சொல்லுகிறோமோ அதிலிருந்து 10 மடங்கு அதிகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூலியை தருகிறான் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதரன் அந்த வாக்குறுதியை ஏற்று நாம் அதிகமாக இன்றைய தினத்திலே சலவாத்தை கூறி அல்லாஹ்விடத்தில் அதிகமான நன்மை பெறக்கூடிய நல்வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.